மூன்றாவது நாள் இன்றைக்கு வந்து தொடர்ந்து கொண்டிருக்குது.
நீங்க வலிக்கிற போல.
எனக்கு சாப்பாடு தர மாட்டியா? இதையும் போட்டுக்கிறோன்னு சொன்னா நீண்ட அதே மாதிரி தான் பாத தெரியாட்டி படம் பிடிச்சிது. உணவையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா வந்து
விடாத.
ஆனால் ரொம்ப தான் தோன்றிரமா செய்கிற வேலையால் உதங்க கொண்டு வர அண்ணா சரி வராது, அதுக்குள்ளால வருவோம். இந்த படியனையோ அதோடி நீங்கள் எது நான் இருக்கும் வரையுமா? வணக்கம் வணக்கம் வணக்கம். மூன்றாவது நாள் இன்றைக்கு வந்து தொடர்ந்து கொண்டிருக்குது. டேட்டு புதிரம் எல்லாம் நிறைய பேர் நிறைய விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஊர் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இந்த பணி தொடருதுன்னு சொல்லி சீரன்லாம் நிற்கிறோம். இங்கே இருந்தால் இவர்கள் சமைச்சு தரீங்கன்னா நாங்கள் சாமானம் வாங்கி கொடுக்குறோம். அவர்களும் தங்களுடைய பங்களிப்பை போட்டு செய்யணும். இதையும் போட்டுக்கிறோன்னு சொன்னால் நீண்ட காலத்துக்கு ஒருவரன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி சேர்ந்திருக்கக்கூடிய சில நண்பர்கள் தம்பிகள் தாங்கள் வந்து இதுக்கு பங்களிப்பு செய்யணும் என்ற அடிப்படையில் வந்து பொருட்களாக வாங்கி கொண்டு வந்து நிறைய விஷயம் நேற்றைய காணொலியினுடைய இறுதிப் பகுதியில் பார்த்துட்டீங்க. அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய நண்பர்களும் வெவ்வேறுபட்ட பகுதியிலிருந்து இதுக்கான பங்களிப்பை எல்லாம் செய்திருக்கணும். அதோடு சேர்த்து இன்றைக்கும் நிறைய தேவையுடையவர்கள் இருந்தார்கள். வெள்ளம் இன்னுமே ஓடி முடிகிற மாதிரி இல்லை, அவ்வளோ மழையும் பெஞ்சு அது எப்படி இறங்கும்ன்றது வந்து பெரிய கேள்வி. அதை தவிர புலம்பெயர் தேசத்திலிருந்து இன்னும் சிலர் எங்களுக்கான பங்களிப்புகளை சேர்ந்துச்சுன்னா அவை எல்லாற்றோடையும் சேர்த்து இன்றைய நாளிலையும் இந்த உணவு கொடுக்கக்கூடிய பணி, இந்த உணவையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய இடத்துல சமைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குது. அதனால் வந்து கொடுத்தே ஆகணும். இடைத்தங்கல் முகாமில் தங்கிருக்கக்கூடிய நேற்று வீடுகளுக்கு போய்களுக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆகவே இன்றைய நாளில் இந்த பணி தொடர போது யாரும் யூடியூப்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்துட்டு பாருங்க. தேவைப்படக்கூடிய ஆட்கள் கிடைக்கக்கூடிய இலக்கத்தோட தொடர்பு கொள்ளுங்க. இந்த காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க. விடியவை வந்து ஒரு மிக முக்கியமான வேலை என்னன்னு சொன்னால் இடைத்தங்கல் நிலையமாக இருக்கக்கூடிய கட்டுட சைவ வித்தியாசாலை அங்கே இருக்கிற 30க்கும் மேற்பட்டவர்களுக்கான காலை உணவு கொடுக்கணும். அப்போ நெடுக வந்து எல்லாருமே பானம் அது இருந்தால் அந்த அவைக்கு காசு இருந்தாலும் அதான் கொடுபடுது. அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கு இடியப்பம் அவை கொண்டு வந்து கொடுத்தோம் காலையில் வந்து. அதுக்கு பிறகே வந்து வளமை மாதிரி எங்கட பணி போயிட்டுது. விடிய வந்து சாமான் எல்லாம் வேக கொடுத்து விட்டது. இப்போ சீரனில் சமைச்சு கொண்டு இருக்கிற அண்ணமாக இருக்குது. அவ வளமையாக சமைச்சு தரவே இன்றைக்கு வந்து பங்களிப்பு கிடைச்சபடியால் அந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து அவர்கள் சமையலுக்கான அந்த உதவியை அவை அங்கேருந்து செய்து வந்துச்சுன்னா ஒரு இடவசதி தேவை. அதே மாதிரி தான் இந்த 5 கண் இந்த பகுதியில் வந்து நிறைய வெள்ளமும் நிற்குது. ஆகவே அங்கே வச்சு சமைச்சா சுகமண்டபடியாக அதை செய்கிறோம். இளமாக்களை பற்றி எல்லாருமே பிள்ளையாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து சீரணி நாகபூஷணி அம்மன் கோயிலுடைய இந்து இளைஞர் மன்றத்தினுடைய அன்னதான சபை தான் இவ்வளவு நாளும் எங்களோட சேர்ந்து இந்த சமைச்சு தந்து கொண்டே இருக்கிறோம். இனியும் சமைச்சு தருவினோம். அதை விட இதுக்குரிய பங்களிப்புகள் வந்து நெதர்லாண்ட்லேருந்து வந்து பாஸ்கரன் பாகிரதன், அதே மாதிரி ஹோலண்ட்லேருந்து தெய்வேந்திரம், தினேஷ் வந்து டென்மார்க்லேருந்து எங்களுக்காக சேர்ந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து வளமையை விட இன்றைய கூட தான் வளமையாக ஒரு டேசரெல்லாம் போடுறது இந்த முறை 3 கிட்ட வந்துச்சு எல்லாம் போட்டு பொதி செய்ய முடிய சட்டு போட்டுன்னு படிகளும் எல்லாருமா சேர்ந்து அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி எல்லாருமா சேர்ந்து இந்த வேலையை செய்து தந்தாங்க. வளமை போல் வாகனத்திலையும் ஏற்றி விட்டு வடிவாக கொண்டே கொடுங்கோ, உங்கள்கிட்ட கொடுக்குற ஆர்வங்களுக்கு மிக முக்கியமானது, இல்லை மிக நல்ல விஷயம். நீங்கள் போய் இடத்த பார்த்தா வந்து நாங்கள் அப்படியான இடத்தை கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்கன்ற விஷயத்தையும் சொல்லிச்சுன்னா உண்மையிலாவே இந்த கருத்துக்கள் இப்படியான விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் தன்னார்வமாக செய்து தரக்கூடிய இந்த பணிக்கு வந்து மனமார்ந்த நன்றிகள்.
ஆ, நீ என்ன செய்யற? உதங்க கொண்டு வர வீட்டுக்கு வெள்ளடி வாரம் கொடுத்தா முதலாளி சுவாங்க.
இது எங்கடா வீட்டை வந்து
நீ ஒவ்வொரு நாளும் நீ தான் செய்கிற.
ஒரு ஆளை செய்யக்க ஒரு பிரதேச மெம்பர் நீங்கள் செய்யக்க நான் வீட்டை கொண்டு போய் அப்புறம் உங்களுக்கு மரியாதை.
இப்படி எத்தனை பேர் நான் வழிகிட்டு தெரியுறீங்க?
வீட்டை பாடுபட்ட பொரியலுக்கு சரியில்லை தான்.
ஆ, அது கொடுக்கத்தான் மேடம். விளையாடு நின்று செய்கிறாங்களே இந்த இதுக்குள்ள வந்து
மழைக்கே வந்து
மேலே அழுகிறோணுமா?
சாமி என்ன சாமி எங்களால என்ன மண்ண என்ன மொழியில மண்ணை போட்ட மாதிரி.
போகாத வழியால போக வைக்கிறது பேர் தான் சுவாங்க.
அதான் கண்ணாலே.
என்ன உன்னை திருப்பி திருப்பி என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு நீ எப்படியா படத்துக்கு வரணும்னு ஒரு மாதிரி வேலை செய்யற என்ன? இந்த வயசுலேயும் வேலையாண்டா வெள்ளைக்காரனா இருக்கிற அழிஞ்சு வேறங்க.
அண்ணா எத்தனை வயது? எத்தனை வயது
அதில் சொல்லக்கூடாது, அதில் சொல்லக்கூடாது.
வயதெல்லாம் சொல்லக்கூடாது, வயதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
சொல்லுங்க வயது.
அடே தொண்டு டே மூண்டு. அந்த நெதர்லாந்திலிருந்தும் ஹோலண்ட்லேருந்தும் வந்துடக்கூடிய உதவிகளை தம்பி கிருத்திகரன் ஏற்பாடு செய்திருந்தார். அதே மாதிரி தான் யாழ்ப்பாணம் இந்துக்கள் உள்ள இருக்கக்கூடிய தம்பிகள் தந்துடக்கூடிய இந்த பொருட்கள் நேற்றும் போட்டிருப்பேன், நேற்றையும் சொல்லியிருப்பேன். அவையெல்லாம் சேர்த்து இதில் வந்து இடைத்தங்கல் நிலையமாக இருக்கக்கூடிய காட்டுட சைவ வித்தியாசாலை அவைக்கு காலமாக கொடுத்தனாங்க. அதே மாதிரி மத்தியானமும் இப்போ கேட்டுச்சுன்னா சமைக்கிறது சரியான கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே வந்து இருக்கிற அது ஒரு சாதாரணமான விடயம் இல்லை தானே. அதனால் அவைக்கு கொடுத்துட்டு எங்களோட வேலையை இந்த நாளில் தொடங்குறோம். வட்டாரத்தில் வந்து ரெண்டு இடம் நான் சொல்லிப்பேன். இந்த இடைத்தங்கல் முகாம் இருக்கும், இந்த பள்ளிக்கூடம், மற்றது மெமோரியல். இங்கே வந்து 30 பேர்கிட்ட இருக்கணும். அவைக்கு வந்து விடியவும் கொடுத்து நான் அதை முன்னு போட்டிருப்பேன். இப்போ வந்து இப்போ தேவையான 30 பேருக்குரிய அந்த மதிய உணவு நான் கொடுக்குறோம். வழமை போல் நேற்றும் வந்து எங்களுக்கு இந்த வாகன வசதி எல்லாம் இலவசமாகவே தர்பான் அங்கரன் மோட்டார்ஸ் அவர் செய்திருந்தவர். இன்றைக்கும் வந்து நான் அடித்தேன். இன்றைக்கு ஒரு விடுமுறை நாள், ஞாயிற்றுக்கிழமை, சாரதிகள் எல்லாருமே விடுமுறை. ஆனால் அந்த நண்பனும் வந்து கேட்டோனோம்னு சொன்னபடி அவரும் வந்து எல்லாருமா சேர்ந்து இந்த பணியை தனியாக ஒரு ஆள் செய்து முடிக்கிற பணியில் தானே, எல்லாரும் சேர்ந்தால் தான் இதை செய்து முடிக்கலாம். அந்த அடிப்படையில் அவர்களும் எங்களுக்கு எல்லாருக்குமே உதவி செஞ்சினோம். உண்மையாக நன்றியோட இந்த மக்கள் சார்பில் நான் அவைக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் இவையோ?
சாப்பாடு
ரெண்டே தான் நல்லா சாப்பிட்டு விடிய சாப்பாடு இடியப்பம் காட்டி கொண்டு கொடுத்தேன். பாவங்கள் உண்மையா. நாங்கள் வெளியில் இருந்தானே என்னென்ன சாப்பிடுவோம், அதில் பாவங்கள் தானே ஏதோ வெளியில். இதுவும் அதே மாதிரி தான் பாதை தெரியாட்டி படம் பிடிச்சிது. இதில் முன்னுக்கு திரும்ப கொஞ்சம் முன்னுக்கு போங்க. இந்த வளையோட கொஞ்சம் முன்னுக்கு விட்டு வளையுங்க. Okay okay.
சரிதானே போறது?
ஓ பயமா? இந்த ஒழுங்கையால திரும்ப போகணும் இஞ்சாலையா?
போடு. அங்கால பார்த்தீங்கன்னா சரி, இஞ்சால போடலாம். ஓகேடா அப்படியே.
ஆனால் கொஞ்சம்
நான் 24 காய்ச்சி கொண்டாந்துக்கிறேன்ப்பா. நாங்கள் எங்கட வெள்ளம் மழை என்னான புயல் என்னான எங்கட கடமையை நாங்கள் செய்வோம், விட மாட்டோம்.
அடாத மழை பெய்தாலும் விடாத.
அல்ல வேக்கால் செய்ய மாட்டீங்களா அந்த வேக்கால்?
வாய்க்கால் செய்யறதுக்கு இது இந்த வாய்க்காலுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து விவசாய சம்பளத்துக்கு உட்பட்ட வாய்க்கால்.
ஆ
அதை அதுக்குரிய ஆக்கள்லாம் அதை செய்ய வேணும். நாங்கள் செய்யலாம், எங்களுக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை.
அப்படியா? கடைச்சனா வீட்டு காட்டி வச்சுக்கிறீங்க. ஏன் வெளியில இல்லை குளம் கடைச்சனா உங்களை? ஆ ஏன் இவ்வளோ குளத்தை வச்சுக்கிறீங்க வீட்டுக்குள்ள? எத்தனை பேரம்மா? இவேக்கு குறைஞ்சிச்சு. ஆனால் இது ஓடி போய் அங்கே தொங்கல்ல நிற்கிது மச்சான். அங்கே நிரம்பி அப்புறம் அங்கே திருப்பி இங்கே வேற வாங்க நிரம்பினா. நேற்று தொலைபேசி வலையமைப்பெல்லாம் வேலை செய்யல, அதில் தப்பிட்டோம். இன்னைக்கு அப்படி இல்லை, வளமைக்கு திரும்பினபடியே எல்லாருமே தாறுமாறு அடிச்சு கொண்டிருக்குதுன்னு சொன்னால் ஒன்றும் செய்யல. அது தனி ஒரு வாகனத்தை வச்சு ஒரு ஆளை நின்று கொண்டு எல்லாத்தையும் முடிக்கிறன்றது கஷ்டம் தான். ஒரு மாதிரி சமாளிச்சு ஓடணும். இப்போ கணக்கு இடம் இருக்குது. நேற்று கொடுத்த இடத்தை விட மேலதிகமாக இன்றைக்கு சில இடம் கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா இடமே வெள்ளம் வழிஞ்சோடுறதுல பாரியளவான ஒரு சிக்கல் நிலைமை இருக்குது. இருந்தாலும் சமாளிச்சு ஓடுவோம். இது நேற்று பார்த்த அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதில் குறைஞ்சிருக்குது, பின்னுக்கு பார்த்தா சரியாக கூடியிருக்கு. போய்க்குள்ள வந்து நாங்கள் இப்போ மாட்டுப்பட்டுட்டோம்.
இது தண்ணி நின்றாலும் இந்த ரோட்டுல போக்குவரத்து செய்ய முடியாது.
ஓ அதுக்குள்ள போட்டபடியா என்ன மஞ்சாமனதானே நிற்க என்னப்பா?
நாங்கள் போகலாம் இல்லை.
ஐயோ போகலாமா அண்ணா? சரி வராது, அதுக்குள்ளால வருவோம். என்ன இவ்வளோ தான் நிற்கல பிறகு
இது பூக்கால தண்ணி கூட போடக்க என்ன
இஞ்சால கூட நாங்கள் முக்குத்து நம்ம விட்டுட்டோம். எதால போகலாம்? அதுக்குள்ளால போகலாமல்லே?
அந்த அதுக்கு ஒரு ஒழுங்கே இருக்கு.
அதுக்குள்ளால வரலாம்.
அதால வந்து பார்ப்போம்.
இதான் சண்டிலிப்பாளையுடைய ஐயனார் கோயிலா? ஒரு கோயில் ஒன்று. இதில் இதுக்குள்ளாலையோ போறண்டா போமே இல்லை, அதில் வரனாலும் வருவோம் அண்ணே.
இதான் வெளியே வந்தது.
ஆ ஆனால் அங்கே முன்னுக்கு பார்த்துட்டு பின்னுக்கு வரிட்டு என்ன? ஓ ஓடினா சரிதானே. அதுக்குள்ளால வந்திருந்த விட துளைஞ்சிருப்போம். என்ன அதுக்குள்ளால வந்திருந்தா சரி கதை.
அப்பப்பப்பா என்னப்பா சரஸ்வதி அம்மா எங்க ஓமண்டா நான் வர்றதுக்கு என்னதுக்கு வாரது? இது என்னப்பா இந்த படியனை தேடி நீங்கள், இந்த படியனையோ தேடி நீங்கள். ம் எத்தனை பேர் நிற்கிறீங்கள்?
சரி, நீங்கள் கொண்டு வந்தது சரி.
5 பேர் கொண்டு வந்து நான். ஆ உள்ளுக்கு வைக்கட்டே கொட்டி போடுங்களே.
அந்த வந்து வந்து
எங்கே வைக்க? இதில் வைக்கிறேன், எடுங்கோ. என்ன சரியா?
வந்து அந்த பதிவுகளுக்கு என்ன செய்யற காட்டையும் ரெண்டு காட்டையும் கொண்டு தான் இந்த வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஓ நான் என்ன செய்கிறது அதுக்கு இப்போ?
பதிக்க வேணும். அந்த பதிவுகளுக்கு கேட்டு இருப்பான் வில்லேஜ் இருக்கா பதிஞ்ச பிள்ளைங்களை விரட்ட.
ம் நான் கொண்டு போய் பதிக்கலாமா?
நீங்கள் அதுகள் வகையில் அளவு வெள்ளம் வந்து சொல்லி சொல்லுங்க.
சரி சொல்லி விடுறேண்ணா. ம் சரஸ்வதி அம்மாட்ட போயிருந்தோம். இவாவில் வந்து ஒரு தனி அலாதியான பிரியம் என்னென்னு சொன்னால், நான் கொரோனா மூட்டம் அதுக்கு முதலேருந்து நிறைய வேலைகள் இப்படியா செய்து இருக்கிறோம். அதெல்லாம் ஞாபகம் வச்சு கடந்த முறை நான் நினைக்கிறேன் இந்த வருஷம்தான் நடுப்பகுதியில் வந்து இந்த தேர்தல் காலத்தில் போய்க்குள்ள வந்து அவள் அவ்வளோத்தையும் சொல்கிறா. அவ்வளோ கதையும் வச்சு என் தொலைபேசி இலக்கம் எல்லாம் வச்சு பேரை ஞாபகம் வச்சு வீட்டை போகணுன்னே அப்படி சொல்லக்கூடியவர்கள். இதுக்காண்டி இல்லை, அந்த அவார்டோட அன்பு இருக்குது, உரிமையாக எடுத்து கதைப்பா சொல்லுவா, பிடிச்சி வேணும் பிடிச்சி வேணும் அது இதுன்னு சொல்லிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவா. அந்த அடிப்படையில் அவாவும் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா 4 பக்கம் முழுக்க தண்ணி தான். அவள் ஒரு விஷயம் கேட்டிருந்தா அது இன்னும் செய்து முடியலைன்ற ஒரு கவலை தான். ஒரு தற்காலிக வீடு ஒன்று திருத்தி தர சொல்லி கேட்டவா. ஆனால் அதுக்கான நிதி வசதிகள்லாம் வந்து கிடைக்கல. பார்ப்போம், இந்த இதுக்கு பிறகு ஏதாவது கிடைச்சா கட்டாயத்தில் செய்து கொடுக்கணும். இந்த வாய்க்காலை பாருங்கள், எங்களுடைய ஆக்களின் சாதனைகள் இவைகள் தான்.
உரிமையான இது மக்களுக்கு உரிமையான இது மற்ற.
மூடி வச்சு தண்ணி நிற்கண்டா. ஆனால் நல்ல கணக்கு தேங்காய் என்னப்பா யோசிச்சு பாருங்க. ஒரு தரம் தான் தோண்டி தரமாக செய்கிற வேலையால் இவ்வளோ சாமான் வந்து அவ்வளோ தண்ணியும் வந்து அடைச்சி நிற்கிது. எல்லாருமே ஒரு புரிந்துணர்வு இருந்தால் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். அந்த காட்டுக்குள்ளே பாருங்க, தண்ணி ஓட விடாமல் இந்த வாய்க்கால்களை உணர்ந்து கஞ்சல்கள் குப்பைகள் எல்லாத்தையுமே போட்டு அடித்து கொண்டு வரதெல்லாம் சேர்த்து அது ஓடாமையே நிற்கிது. அவையும் சராசரி மனுஷர் தான், அவை ஒன்றுமே இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு புரிதலோடு இருந்தால் அப்படியான விஷயங்களை வாய்க்காலுக்களை போடாமல் கொள்ளாமல் இந்த தண்ணி அவ்வளோ பாருங்க எல்லாம் ஒரே மட்டம்தான் இருந்தாலும் இதை வெட்டி விட்டால் தண்ணி போகும். இவ்வளோ யோசிச்சு பாருங்க எல்லாமே. நேற்று இந்த இடம் காட்டியிருப்பேன் தண்ணி எப்படி ஏறி போயிருக்குன்னு சொல்லி. ஒவ்வொரு விதமான விஷயங்களை செய்யல அதன் பின்விளைவுகளை பற்றி யோசித்து நாங்கள் செய்யணும். அதுக்கு தான் இங்காலயம் வெள்ளம் இங்காலயம் வெள்ளம் நடுவில் பாதை போகிறது. அவர்களுக்கு இன்னும் இறங்கின பாடம் இல்லை. இப்போ காலையிலே அடிச்சனவே எங்கட பக்கமும் வேணும், சமைக்க இயலாத கொள்ள இயலாது, சரியான கஷ்டம் என்ற மாதிரி. அப்போ அவர்களுக்கு வளமையாக கொடுப்பதை போல் கொடுக்குறோம். பாருங்கள், கிட்ட போய் இன்னும் நிலைமையை பார்க்கல வந்து இது சாதாரண வீதியில் அந்த உயரமான வீதியில் எப்படி நிற்கணும்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே இன்னுமே அதிகமாக இருக்கும். ஒரு வீட்டை அமைக்கிற போது என்ன விஷயங்களை செய்கிற போதும் இதில் போய்க்குள்ள பாருங்கள் அவர்கள் எப்படி சிரமப்பட்டு போகிறார்கள் என்றதை. வாங்க வாங்க. பொறுமையாக இருக்கிற இயற்கை வந்து இவ்வளோ விதமான பாதிப்புகளை உண்டு பண்ணுமான்னு கேட்டால் ஓம், நாங்கள் அளவு கடந்த ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் வந்து ஒரு இல்லை இருக்கணும் அப்படின்றத வந்து இப்படியான இயற்கை சம்பவங்கள்லாம் நமக்கு உணர்த்தும். வீதியும் தண்ணி போகக்கூடிய வாய்க்காலும் ரெண்டுமே சமதளத்தில் இருக்குது.
இதில் இறக்கணும்.
இந்த வாய்க்காலும் குறிப்பாக நான் முதல்ல அந்த அதில் காட்டிட்டு அதெல்லாம் வந்து இந்த கமநல சேவை திணைக்களத்துக்குள்ளே வரக்கூடிய அந்த வாய்க்கால்கள், அந்த திணைக்களம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அந்த அமைப்புகள் தான் இதை துப்புரவு செய்யணும்.
முன்னுக்கு இறக்கணும் அந்த அதில்.
பிரதேச சபையால் இதை செய்ய முடியுமான்றது கேட்டால் குறைவு, சந்தர்ப்பம் இல்லை.
இது
அவைவே தான் அதை பார்த்து கொள்ளணுன்றது மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு திணைக்களத்துக்குள்ளே இன்னொரு திணைக்களம் போய் தலையிட முடியாது.
பேருந்து வேற போறீங்களா?
அந்த அடிப்படையில் எங்களோட பிரதேச சபையையும் வச்சுக்கொண்டு செய்கிறது கஷ்டம்.
ஆ, போட்டு வாங்க.
நாளை பணிகள் மீண்டும் தொடரும்.
மீண்டும் தொடருமா? அதான் செய்யறேன் இப்ப. சரி, நடக்கு. ஓ, வாங்க ஒருக்கா இப்ப.
நான் சொல்லியிருப்பேன், தனியாக எங்களால் இது செய்ய முடியாது, எங்களால் மாத்திரமே செய்ய முடியும்னு யோசிக்கிறது மிக தப்பு. எங்களோட சேர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து தன்னலம் கருதாமல் இந்த பணிகளில் வந்து எங்களோட சேர்ந்தபடியாக தான் வெற்றிகரமாக இந்த தூரத்துக்கு இதை கொண்டு போகக்கூடியதாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் ஒரு நண்பர்கள் நேற்றைய நாளில் வந்து நான் சொல்லியிருப்பேன், அந்த பிறந்த நாளுக்கு சாப்பாடு கொள்ளிட்டவையில் அவை அங்கே இருக்கக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் பார்த்ததுக்கு பிறகு இன்றைக்கும் தாங்கள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை செய்தார்கள். அதை விட வந்து எங்களுடைய பிரதேச சபையினுடைய பணியாளர்களும் இந்த வாய்க்கால்லாம் செய்தவை அவைக்கும் சாப்பாடு கொடுக்கணும். அவர்களும் எங்களை போன்றவர்கள் தான். அப்போ அவைக்கும் வந்து இதிலேயே சமைச்ச இடத்துலேயே வந்து சாப்பாடு. இந்த நண்பர்களும் இதை மிகச் சிறப்பாக இந்த நாள் ஏற்பாடு செய்தார்கள். இதில் கொஞ்சம் சாமான் நாங்கள் கொடுத்துருந்தோம், மிச்சம் எல்லாத்தையும் வந்து தாங்களாக ஏற்பாடு செய்து ஒரு இடத்த பொறுப்படுத்தி வாரதுன்றதான் பெரிய விஷயம்.
சரியா நாங்கள் அப்பளம் மிளகாய் இந்த இவங்கிட்ட தான் நாங்கள் சாப்பிடணும்.
இப்போத்தைய தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவையெல்லாம் மிக நம்பிக்கையாக மிக நேர்த்தியாக எல்லாம் செய்யணும். அந்த பணியாளர்களுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு மிச்சம் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது கொடுக்க வேண்டிய இடங்கள். மிகச்சரியாக இதை நேர்த்தியாக சோறும் வச்சு கறியும் காய்ச்சி அதை குழைச்சி கொடுக்குறதான் சுகம். கஷ்டம் இந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே கொண்டு போய் அங்கே வச்சு கொடுக்குறதுக்கான இடம் இல்லையண்டா பின்னுக்கு வர அந்த விஷயங்கள் அந்த சூழலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்க என்ன இப்படி எல்லாம் செய்து போட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி. அப்படி இல்லை, அங்கே இருக்கக்கூடிய கலைச்சூழல் நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். எந்தளவு தண்ணிக்களால் கொண்டு போகிறோம், எந்தளவு தண்ணிக்கு அவை இருக்கணும், எங்கே வச்சு கொடுக்குறன்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு இலகுவான முறையாக இப்போதைக்கு இருக்குது. பிறகு பிறகு காலம்
ஒவ்வொரு நேரத்துக்கு வரைக்குள்ள வந்து அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செயற்படுவோம்.
காணுங்கவே தூக்கி கொண்டு வருகின்றா தூக்கி. ஒரு பிறந்த நாள் வந்தாதான் வந்துச்சு. இது தொடங்கினாங்களும் இன்னும் மேலே முடிக்க. ஏ நீங்கள் நிப்பாட்ட மாட்டீங்களோடா? எது நான் இருக்கும் வரையுமா? அப்போ வாழ்க்கையும் கூட இப்படி தான் போக போதா? இந்த சேர்க்க போல. ஓ இங்கே கொடுங்க. டே வசதி இருக்கு. நீங்கள் அப்பளம் முளை அப்படி இல்லாமல் வச்சு என்ன கொண்டு வர மாட்டீங்களா? ஆ உங்கள் என்ன வேணும் உனக்கு? ஏன் வயல் உழுவுறாது? உழுதா வத்துமா? உதங்க தண்ணி இருக்கு. நிலத்துல நடந்து வரீங்க. எங்க போகிற தண்ணி இதுக்குள்ள எங்க தண்ணி நிற்குது? இது தண்ணியா? சே இது வெள்ளமே இல்லை. பிறகு எனக்கு தெரியல, இது வெள்ளமா? சமைக்கலையா வீட்டை? சமைக்கலையா? என்ன செய்யணும் முதல்ல? ரெண்டு வெள்ளம் விளையாடினவன் எல்லாரும். என்னப்பா கடிச்சு கடிச்சு விட்டா என்ன செய்வீங்க? ஏதாவது வந்து கடிச்சு கடிச்சு விட்டா என்ன செய்வீங்க?
பள்ளிக்கூடத்துல படிக்க விடல, வாரம் தெரியல.
கள்ள பிள்ளை என்ன நிற்கும்?
பாம்பு பாம்பு இதுக்கே நிக்குது பாம்பு.
பாத்திரா இப்படி இப்படி சேர்க்கிறப்பா எனக்கு.
பாம்பு இதுக்கே நிக்குது, ரெண்டு மூணு பாம்பு.
ஆ
குட்டி பாம்பு வீட்டுக்குள்ள வந்துட்டு.
பிடிச்சி சமைப்பமா? என்னப்பா நல்லா இருக்கும்.
பாம்பு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓ நீர் என்னதுக்கு என்ன வெள்ளத்துக்கு வச்சுட்டோன்னா உங்களுக்கு பாம்பு தான் உங்களை பிடிச்சி சமைச்சு தருவேன்.
நீங்க வலிக்கிற போல நாங்க தர மாட்டோம்.
எனக்கு சாப்பாடு தர மாட்டியா?
நீங்க
பாத்தியா இப்படி செய்கிறாய்? இதுக்கு அங்கால ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து வாகனம் போகாது. என்ன செய்யணும்னா இப்படியே நீந்தி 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 இப்படியே போய் தான் நாங்களை கொடுக்கணும். படியால் பாருங்க, இதுதான் நிலைமை. வீதி எங்கே இருக்குது, வாகனம் எங்கே இருக்குது, வாய்க்கால் எங்கே இருக்குன்னு தெரியாது.
இன்றைக்கு வந்து இதுக்கு பங்களிப்பு தரக்கூடிய யாழ்ப்பாணம் இந்துக்களை சேர்ந்த தம்பிகள், அவையோட நண்பர்கள், அவையை தவிர வேறு யாரையுமே எனக்கு முன்பின் தெரியாது. நிறைய பேர் 3 பேர்கிட்ட பங்களித்திருக்கேன்னு சொன்னால் இந்த காணொலி மூலமாக அவைக்கு நம்பிக்கை வந்திருக்குது.
ஆனப்பா ஓஹோ சரியா கதை சுதார
நாங்கள் செய்கிற வேலை சரி, ஏதோ நம்பிக்கை செய்கிறவன்ற அடிப்படையில் முன்னுக்கு பின்னுக்கு தெரியாத முகம் பார்த்ததே இல்லை.
பாத தெரியாம வந்த நீங்கள்.
ஆனாலும் வந்து நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை எங்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிக்கணும் இல்லை.
மழை நல்லது.
அவ்வளோ பேருடைய அந்த நம்பிக்கைக்கும் வந்து விரோதமாக எப்பவும் நடந்து கொள்ள மாட்டோம்.
நாளைக்கு சமைப்பீங்களா?
தொடர்ந்து இதே மாதிரியான பணி இந்த வெள்ளம் முடிகிற வரைக்கும் அதுக்கு தேவையான தேவைகள் இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும்.
நாளைக்கு சமைச்சு தரீங்களா அண்ணே? ஐயோ ஐயோ, இதோட வீதி முடியுது. ஆனால் தண்ணி வித்தியாசம் தெரியாது. ஊர் தெரிஞ்சாக்கள் பழக்கமான ஆக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆ இதால வரணும். இது பாதை தான், அங்கால போயிடாது. போனா சரி கதை முடிஞ்சு. தண்ணி நல்லா தான் வயலில் இப்படி பச்சை பச்சை ரெண்டுக்குன்னு பாருங்க. ஆனால் என்ன கூட வந்தால் பிரச்சனை.
என்ன ஒரு சூழ்நிலை ஏன்டா இந்த ஏரியாவில் ஒரு பானை விழுக்கிறது கண்டிப்பாக தெரியும் எனக்கு.
ம். வேறு குடியில சொல்லி தான் கொடுப்பாங்களோ கொஞ்சம் பதிவு அப்படி இப்படி என்ன எங்கடையாக என்ன செய்யறது?
இந்த தண்ணி வந்து நல்லா நல்லா வெயில் அடிக்கணும்.
இல்லை, உதால வத்தினா தான் இதில் ஓட்டம் கண்டா தான் தண்ணி இங்கே குறையும். இல்லாட்டி அமைதி நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். என்ன
ம்.
சோச்சிருக்க மாட்டேன், இவ்வளோ இருக்க மாட்டேன்.